இவன் ஆக்ஷன் கிங்க் மரத்துக்கு மரம் நல்லா தாவுவான். அர்ஜுனுக்கு அறிமுகம் கொடுத்த சிவாஜி. அர்ஜுன் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர். அதிகமான சண்டைக் காட்சி திரைப்படங்களில் நடித்ததால் ஆக்ஷன் கிங் எனும் பட்டம் ரசிகர்களால் வழங்கப்பட்டது. கராத்தேயில் பிளாக் பெல்ட் பெற்றுள்ளார். இயக்குனர், தயாரிப்பாளர் என்று பன்முக திறமையாளர். அர்ஜுன் நடிப்பில் ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த், கர்ணா, முதல்வன், ரிதம் படங்கள் சூப்பர் ஹிட். மங்காத்தா, விடாமுயற்சி, லியோ படங்களில் வில்லனாக அசத்தினார். sivajiganesan தன்னை எப்படி அறிமுகம் செய்தார் என்பது குறித்த அர்ஜுனின் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. நான் சிவாஜியுடன் 2 படங்கள் நடித்தேன். எப்போதும் நான் அவரின் அனுபவங்கள் குறித்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். சிவாஜியை பார்ப்பதற்காக நிறைய பேர் வருவார்கள். அப்போது அவர் என்னையும் அமர சொல்வார். அவர்களிடம் சிவாஜி, இவன் யார் தெரியுமா என்று கேட்டார். இவன் பெயர் ஆக்ஷன் கிங்க். மரத்திலிருந்து மரம் நல்லா தாவுவான் என்று சொன்னதும் வந்தவர்கள் எல்லாரும் சிரித்துவிட்டார்கள். நடிப்பு கூட நன்றாக பண்ணுகிறான் என்றார் sivajiganesan. மிகவும் அற்புதமான நடிகர் என்றார் அர்ஜுன்.